ஜனாப் ஷேக் Adam Javith அவர்களுடைய மகள் அஸ்மா ஜாபினா, சௌதார் அலி மதரசா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சில துவாக்கள் உங்கள் முன்னாடி நான் கூற வந்திருக்கேன். நல்ல காரியங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது ஓதும் துவா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நல்லதை பெற்றுக்கொண்டால் ஓதும் துவா அல்ஹம்துலில்லாஹி. உதவி உபகாரம் செய்தவருக்கு ஓதும் துவா ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. தூங்கும் முன் ஓதும் துவா அல்லாஹும்ம பிஸ்மிகா அமுத்து ஆஹியா. தூங்க எழுந்த பின் ஓதும் துவா அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா அஹ்யானா பௌதமா அமாத்தனா வலைஹின் நுஷூர். பால் கொடுத்த பின் ஓதும் துவா அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு. தண்ணீர் கொடுத்த பின் ஓதும் துவா அல்ஹம்துலில்லாஹில்லதி சகானா ஆதுபன் ஃபுராத்தம் பிரஹ்மதிஹி வலம் யஜ்அல்ஹு மில்ஹன் உஜாஜம் பிதுனுபினா. ஒரு முஸ்லீம் சலாம் கூர் ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீம் சந்தித்தால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறணும். ஒரு முஸ்லீம் சலாம் கூறினால் அதுக்கு பதில் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறணும். இப்போ நான் உங்கள் அனைவருக்கும் நான் கூறுகிறேன், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், வாழ்த்துக்கள். நசியா ஆஃப் ஆஃபிரா.